வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். காலை அழகாக விடிந்தது. பறவைகளின் ஒலியும் சூரியனின் செங்கதிர்களும் தங்களது இருப்பை தெரியப்படுத்த தூக்கம் கலைந்து எழுந்த அபிருத்ரன் தோட்டத்தை பார்த்தான். தோட்டத்தில் தாத்தாவும் பாட்டியும் எதையோ பேசியபடி நடைபயின்று கொண்டிருந்தனர். அழகாக சிவப்பு வண்ண ரோஜா செடியில் மலர்ந்திருக்க அதை பறித்து பாட்டியிடம் நீட்டினார் தாத்தா. அந்த வயதிலும் சிறு வெட்க புன்னகையை சிந்தியபடி நாணத்துடன் அதை வாங்கி கொண்டார் அவரது செல்ல மனைவி. இதை கண்டு சிரித்தபடியே அறைக்குள் நுழைந்தான் அபிருத்ரன். நுழைந்தவனின் கண்களில் காலண்டர் தென்பட இன்று என்ன நாள் என்பது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அன்று அவனுடைய பிறந்த நாள். வருடா வருடம் பன்னெண்டு மணியானால் போதும் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸோடு ஆராதியா அவன் முன் வந்து நிற்பாள். அவனது கண்கள் ஆவலுடன் மனைவியை தேடியது. அவனது மனையாட்டியோ எதை பற்றியும் நினைவில்லாமல் நிச்சலனமாய் நித்திரை கொண்டிருந்தாள். ராட்சசி எப்படி தூங்குறா பாரு. பார்வை அவளையே மொய்த்தது. தூக்கத்தில் புரண்டு படுத்திருந்ததால் அணிந்திருந்த இரவு உடை முழங்காலுக்கு மேல் வரை விலகியிருந்தது. அதை கூட உணராமல் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தாள் அவள். ஒரு தலையசைப்புடன் அவளை நெருங்கியவன் போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்துவிடும் நோக்கத்துடன் அவளை நோக்கி குனிய சரியாக அந்நேரம் பார்த்து கண்களை திறந்தாள் அவள். கண்களை திறந்தவளின் வெகு அருகே அவன் முகம் தெரிய பதட்டத்துடன் என்ன வேணும் என்று கேட்டபடியே எழுந்தாள். அவளது பதட்டத்தை கண்டவன் அமைதியாக விலகி நடந்தான். போனவன் சும்மாவும் இருக்காமல் என்ன வேணும்னு கேட்டால் மட்டும் கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்பியா? திரும்பி பார்க்காமலேயே நடந்தபடி முணுமுணுத்தான். கேட்டால்தானே தெரியும் கிடைக்குமா கிடைக்காதான்னு. அவளது குரலில் நடந்து கொண்டிருந்தவன் சட்டென்று நின்று திரும்பி பார்த்தான். புருவம் சுருங்க ஒரு கணம் அவளையே அளவிட்டவன், இனி எதையுமே நானா கேட்டு உன்கிட்ட வாங்க மாட்டேன், நீயாக கொடுத்தால்தான் உண்டு. உடல் விறைக்க கூறியவன் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். அவன் கூறியதை கேட்டு முதலில் அதிர்ந்து விழித்தாலும் தாத்தா சொன்ன அறிவுரை நினைவிற்கு வர தன்னை தேற்றிக் கொண்டாள். நீ கேட்காட்டி போ, என்னுடைய காதலை நானே உனக்கு தர்றேன். சிறு புன்னகையுடன் அவளது இதழ்கள் முணுமுணுத்து கொண்டன. அவன் குளித்து முடித்துவிட்டு வெளியே வர இவள் குளிக்கப் போனாள். தனக்கு விஷ் பண்ணுவாளா? ஆவலுடன் ஓரக்கண்ணால் அவளையே நோட்டமிட்டபடி அவன் தனக்கான உடையை அலமாரியில் தேடிக்கொண்டிருக்க அவள் அப்படியொரு நினைவே இல்லாதவளாக குளியலறைக்குள் புகுந்தாள். மறந்துட்டாளா? அவனுக்கு ஏமாற்றமாக இருந்தது. உடையை கூட மாற்றாமல் இடுப்பில் கட்டிய டவலுடன் மெத்தையில் அமர்ந்து விட்டான். எப்பொழுதும் முதல் வாழ்த்து அவளிடமிருந்துதான் வரும். அவனும் அதைத்தான் விரும்புவான். இவ்வளவு நாள் எப்படியோ இப்பொழுது அவள் அவனுடைய மனைவி, காதலி. என்னதான் கோபம் இருந்தாலும் அவள் கூறும் வாழ்த்தை ஆவலுடன் எதிர்பார்த்தான் அவன். அவள் அந்த நினைவே இல்லாதது போல் நடந்து கொள்ளவும் ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் அவனுக்கு கோபம் வந்தது.
எல்லாத்தையும் மறந்துட்டாள். அவளுடைய அபியுடைய பிறந்த நாளை கூட அவ மறந்துட்டா. இதயம் வேதனையில் சுருங்கியது. சரியாக அந்த நேரம் குளியலறை கதவை திறந்து தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்தவள் இவன் கட்டிலில் அமர்ந்திருப்பதைக் கண்டதும், அபி டவல் ப்ளீஸ், எடுக்க மறந்துட்டேன் விழிகள் சுருக்கி அவனிடம் கேட்டாள். இது ஒன்றும் முதன் முறையல்லதான். எத்தனையோ தடவை அவள் இப்படி கேட்டிருக்கிறாள். அவனும் விகல்பமில்லாமல் எடுத்து தந்திருக்கிறான். இப்பொழுது மனம் முழுக்க காதல், தாபம், மோகம். தலைக்கு குளித்திருந்திருப்பாள் போலும். ஈரக்கூந்தலில் சொட்டு சொட்டாய் நீர்த்திவலைகள். தாமரை மலரில் அழகாய் சயனித்திருக்கும் பனித்துளிகளைப் போல் அவள் முகம் ஈரத்தில் நனைந்திருந்தது. இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒற்றை நீர்த்துளி ஒன்று நெற்றியிலிருந்து இறங்கி கன்னத்தில் உருண்டோடி சங்கு கழுத்தில் இறங்கி ஓட பார்வையை தொடர்ந்தவனுக்கு கண்களில் திரை போட்டதைப் போல் கதவு மறைத்தது. சே, பார்க்க முடியாத எரிச்சலில் அவனது மனம் சலித்து கொள்ள, அபி டவல் அவள் இன்னொரு முறை கேட்டிருந்தாள். அவளுக்கு அப்படி எந்த ஒரு சலனமும் இல்லை போலும். மனதில் அன்றைய நாளை பற்றிய எண்ணம் ஓடிக்கொண்டிருக்க தன்னவனின் உணர்ச்சி மாற்றத்தை கவனிக்க மறந்தாள். தலையை உலுக்கிக் கொண்டவன் மெதுவாக எழுந்து சென்று கபோர்டிலிருந்த டவலை எடுத்து அவளிடம் நீட்டினான். அதையாவது அவள் ஒழுங்காக வாங்கியிருக்கலாம். அவள் அதை செய்தாளா? Thanks அபி என்றபடி டவலை வாங்கியவள் கை தவறி அதை கீழே விட்டாள். ஓ சாரி. உதட்டை குவித்து விழிகளைச் சுருக்கி அவள் டவலை சுட்டிக்காட்ட அதை எடுக்க குனிந்தவனின் பார்வையில் வழவழவென்று பளிங்குக்கல் போன்று இருந்த அவளது கால்கள் வந்து விழுந்தன. என் பெண் பாவை கொண்ட பொன் கால்கள் அவை மன்மத தோட்டத்தின் மகரந்த தூண்கள். அவனது மனதிற்குள் பாடல் ஒலித்தது. மனதில் ஒரு மோக எரிமலையே வெடிக்க ஒரு சீறலான மூச்சுடன் வேகமாக எழுந்தவன் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். ஹே அபி, என்ன பண்ற? சிறு கூச்சலுடன் பதறியவளின் கண்களை பார்த்தபடியே அவளை இழுத்து அங்கு குளிக்கும் இடத்திற்கு மறைவாக போடப்பட்டிருந்த திரைச்சீலையின் பின் சுற்றியவன், என்னடி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ரொம்பவும் தான் சீண்டி விடுற? அனல் மூச்சுடன் வினவியவன் திரைச்சீலையினூடே அவளை எலும்புகள் நொறுங்குமளவிற்கு இறுக்கி அணைத்தான். நொடியில் நடந்து முடிந்த செயலில் இருந்து மீள முடியாமல் அவளது முகம் அப்பட்டமாய் அதிர்ச்சியை காட்டியது. இன்னொரு முறை மனுஷனை உசுப்பேத்தி பாரு. தாபத்துடன் கர்ஜித்தவனின் கரங்கள் அழுத்தமாய், வெகு அழுத்தமாய் அவளது இடையை பற்றியது. வலியில் அவள் முகத்தைச் சுருக்க, இந்த முறை இடையில ஸ்கிரீன் துணி இருக்குது, அடுத்த முறை. அவனது உதடுகள் கூறாததை மேலிருந்து கீழ்வரை அவளை அங்குலம் அங்குலமாக மேய்ந்த அவனுடைய பார்வை கூற அவள் விதிர்த்துதான் போனாள். அடிவயிற்றிலிருந்து சிலீரென்ற ஒரு உணர்வு தோன்றி உடல் முழுவதும் சுறுசுறுவென்று பரவ இதய துடிப்பு மத்தளமாய் எகிறி குதிக்க ஆரம்பித்தது. அவனது அதிரடியில் உடல் முழுவதும் ஓடும் மொத்த இரத்தமும் முகத்தில் பாய்ந்ததைப் போல் அவளது முகம் செம்பருத்தி பூவாய் சிவந்து போனது. தனக்குள் நடக்கும் உணர்வுகளின் போராட்டத்தை தாங்க முடியாமல் அவள் இதழ்களை கடித்து கொள்ள அவனது பார்வை சட்டென்று அவளது இதழ்களுக்கு தாவியது. வேகமாக அவளது இதழ்களை கவ்விக்கொண்டான். நிமிடத்தில் ஒரு முத்த யுத்தம். என்ன நடக்கிறது என்று அவள் உணரும் முன்பாகவே அவளது இதழ்களை முரட்டுத்தனமாக சுவைத்தவன் அதே வேகத்தோடு அவளை விட்டு விலகியும் விட்டான்.
குளியலறையை விட்டு வெளியேறியவன் போகும்போது கீழே கிடந்த டவலை எடுத்து அவளை நோக்கி வீசிவிட்டுத்தான் சென்றான். ஆராதியாவினால் அவ்வளவு சீக்கிரம் நடந்த நிகழ்வுகளிலிருந்து வெளிவர முடியவில்லை. அவனது பார்வை, தொடுகை, அதைவிட நொடியில் அவன் கொடுத்து சென்ற இதழ் முத்தம். அப்பப்பா, முத்தத்தில் காதலை காட்ட முடியும், காமத்தை காட்ட முடியும், இவ்வளவு ஏன் ஆறுதலை கூட காட்ட முடியும். ஆனால் முத்தத்தில் கோபத்தை காட்ட முடியுமா? முடியும் என்று நிரூபித்திருந்தது சற்று முன் அவனிட்ட முத்தம். Sweet rascal. அவளுடைய இதழ்கள் வெட்கத்தில் மெல்ல முணுமுணுத்து கொண்டன. டவலை மட்டுமா மறந்தா? புருஷனுடைய பிறந்த நாளை கூட மறந்துட்டா. கோபத்துடன் முணுமுணுத்தபடியே உடை மாற்றியவன் லேப்டாப் பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். படியிறங்கி வந்தவனை கையில் ஆரத்தி தட்டுடன் அவனது அன்னை பூரணி எதிர்கொண்டார். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கண்ணா. ஆசையுடன் வாழ்த்தியவர் அவனது நெற்றியில் திருநீறு வைத்து விட்டார். Thanks ma'am. அவனை கண்டதும் வீட்டிலுள்ள அனைவரும் அடுத்தடுத்து வாழ்த்து கூற புன்னகை முகமாகவே அனைவரையும் எதிர்கொண்டான். அபி, உனக்கு பிடிச்சதையெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன், வா சாப்பிட போகலாம். அவனது அம்மா அழைத்தபடி முன்னே சென்றுவிட இருக்கும் மனநிலையில் அவனுக்கு சாப்பிட தோன்றவில்லை. மறுத்தால் அனைவரும் வருத்தப்படுவார்கள் என்ற எண்ணத்துடன் சாப்பிட அமர்ந்தான். இட்லி, பொங்கல், கிச்சடி, பூரி என விருந்தே தயாராகி இருந்தது. தனது வருத்தத்தை ஒதுக்கி வைத்தவன் சாப்பிட ஆரம்பித்தான். அப்புறமண்ணா, தியா என்ன கிஃப்ட் கொடுத்தா? ஏதாவது ஸ்பெஷலா கொடுத்திருப்பாளே? உதயா வினவ முயன்று ஒரு புன்னகையை அவளுக்கு பதிலாக தந்தவன் சாப்பாட்டில் கவனமானான். கண்களை எட்டாத அவனது புன்னகையை ஈஸ்வரி கவனித்து விட்டார். இன்னும் ரெண்டு பேருக்கும் எதுவும் சரியாகலையா? மனதில் கவலை எழுந்தது. ஓகே, எல்லோருக்கும் பாய், நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன். சாப்பிட்டுவிட்டு அபிருத்துடன் அனைவரிடமும் விடைபெற்று சென்றுவிட சிறிது நேரத்தில் ஆராதியா சாப்பிட வந்தமர்ந்தாள். அவனுக்கு நேர்மாறாக புத்துணர்ச்சியுடன் மகிழ்ச்சியாக வந்தமர்ந்த மகளை பார்த்த ஈஸ்வரி, தியா, இன்னைக்கு நீயும் அபியும் ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாமே, இன்னைக்கு கூட நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகணுமா? சிறிது மனத்தாங்களுடன் வினவினார். கோவிலுக்கு தானே போயிட்டா போச்சு. தன் தாயை பார்த்து கண் சிமிட்டு சிரித்தவள் பூரியை உள்ளே தள்ள ஆரம்பித்தாள். தியா, அண்ணாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுத்த? அவன்கிட்ட கேட்டால் சிரிச்சு மழுப்பிட்டு போயிட்டான். உதயா மீண்டும் வினவ அவளை பார்த்து ஒற்றை கண்ணை சிமிட்டியவள், அது புருஷன் பொண்டாட்டி ரகசியமாக்கும் குறும்பாக கூறினாள். விக்ரமிடம் திரும்பி, அண்ணா எல்லாம் ரெடியா என்று வினவ, எல்லாம் ரெடி, நீ சொன்ன மாதிரி பக்காவா ரெடி பண்ணியாச்சு. கட்டை விரலை உயர்த்தி காட்டினான் விக்ரம். என்ன என்ன அத்தான்? உதயா விக்ரமை பார்க்க, அது அபிக்காக நான் கொடுக்க போகிற சர்ப்ரைஸ் விளம்பர பாணியில் கூறியவள் அனைவரையும் பார்த்து, இன்னைக்கு நானும் அபியும் வீட்டுக்கு வரமாட்டோம், வெளியே போகிறோம் என்றவள் எழுந்து ஓடிவிட்டாள். எது எப்படியோ இருவரது வாழ்க்கையும் சரியானால் சரி என்ற நிம்மதியுடன் பெரியவர்கள் புன்னகைத்தனர்.
மணி பதினொன்னாகுது. இப்போ வரைக்கும் ஒரு மெசேஜ் இல்லை, ஒரு விஷ் இல்லை. எப்படி இவளால் என் பிறந்த நாளை மறக்க முடிஞ்சுது? ஐம்பதாவது முறையாக நினைத்து கொண்டான் அபிருத்ரன். நள்ளிரவு ஆகியும் வீட்டுக்கு கிளம்ப மனம் வராமல் அலுவலகத்திலேயே இருந்தான். அப்பொழுதுதான் அவனது ஃபோன் அலறியது. Is this Aradhya's husband? எதிர்முனையில் பதட்டமாக ஒரு குரல் ஒலிக்க, எஸ் என்றான் அவசரமாக. இப்பவே நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு கிளம்பி வாங்க, ஆராத்யாவுக்கு ஆக்சிடென்ட். மறுமுனையில் பேசிய நபர் ஃபோனை அணைத்துவிட அபிருத்ரனுக்கு படபடப்பாக வந்தது. ஆராத்யாவுக்கு ஆக்சிடென்ட். இந்த குரல் மீண்டும் மீண்டும் காதில் ஒலிக்க, நோ என்று அலறியவன் புயல் வேகத்தில் வெளியேறி காரை கிளப்பினான்.